வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இது வந்து யுகங்களை பற்றிய ஒரு பதிவு. அதாவது 4 யுகங்கள்: கிருத, திரேதா, துவாபர, கலியுகம். கலியுகம் பார்த்தீங்கன்னா 4,32,000 ஆண்டுகள் கொண்டது அப்படின்னுட்டு கணிக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து நம்மளோட தமிழ் வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வருடம் வந்து 60 ஆண்டுகள் அப்படின்னுட்டு. அந்த 60 ஆண்டுகள் என்னன்னா பிரபவ, அக்ஷய, குரோதி, அந்த மாதிரி இப்போ நடந்து கொண்டிருக்க ஆண்டு வந்து தமிழ் வருடம் வந்து விசுவாவசு தமிழ் வருடம். இப்படி இந்த 60 ஆண்டுகளை அந்த 4,32,000 ஆண்டுகளில் நீங்கள் வகுத்தீங்கன்னா 72,000 வருடங்கள் கிடைக்குது அந்த 60ஆல் இது பண்ணும்போது. அதாவது நாடிகளும், நம் உடம்பில் உள்ள நாடிகளும் 72,000 நாடிகள் தான். இப்படி எண்ணும் எழுத்தும் நம் வாழ்வில் நிறைய தொடர்புடையது, ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. நன்றி, வணக்கம்.